ஆரோக்கியத்திற்கான வழிமுறை, உணவு முறை, வாழ்வியல் முறை. இன்றைக்கி எல்லா உணவும் கெட்டு போச்சே, நமக்கு நல்ல உணவு கிடைக்குதா? நிச்சயமாக நல்ல உணவும் கிடைக்குது, கெட்ட உணவும் கிடைக்குது. இந்த பூமியில் ரெண்டுமே படைக்கப்பட்டிருக்கு, நல்லதும் படைக்கப்பட்டிருக்கு, கெட்டதும் படைக்கப்பட்டிருக்கு. அது உங்கள் புத்தியை கொண்டு நல்லதா கெட்டதா என்று சிந்திச்சு அதை உணர்ந்து செயல்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக நல்ல ஆரோக்கியமான உணவுகளை நம்ம சாப்பிட்டுட்டு நல்லாவே வாழலாம். அதே மாதிரி வாழ்க்கை முறை அப்படின்றது இன்றைக்கி ரொம்ப சீர்கெட்டு விட்டது. தூக்க நேரத்தில் தூங்குறது இல்லை, மலம் கழிக்கிற நேரத்தில் மலம் கழிக்கிறது இல்லை. இது அடிப்படை விஷயங்கள்லேயே நிறைய பிரச்சனைகள். இதெல்லாமே ஒழுங்குபடுத்திட்டா உங்களுக்கு நோய் வருமா? மருத்துவத்தை தேடுறோம். மருத்துவத்துக்கான அடிப்படையே மருத்துவருடைய வேலை என்ன தெரியுமா? நோய் வரக்கூடிய வழியை தடுக்கக்கூடிய தடுத்து வாழ்வியலை கற்றுக் கொடுக்கக்கூடியதான் உண்மையான மருத்துவர். அந்த உண்மையான மருத்துவருக்கு அங்கீகாரம் நீங்கள் தான். ஆனால் அங்கீகாரமே கொடுக்க மாட்டீங்க.